அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் இன்னைக்கு பதிவில் சொல்ல இருக்கிற மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் பலன்கள்ன்றதை முதல்ல சொல்லிடுறேன். இந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்துகிறனால நம்ம ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் என்னென்னலாம் சுகபோகங்களை அனுபவிக்க முடியுமோ அத்தனை விதமான நன்மைகளும் வந்தடையும் முதல்ல. அதுக்கு பிறகு பலவிதமான செல்வங்கள் நம்மளை வந்து அடையும். எப்படி அது வேலை செய்யாமல் இருந்தால் வந்து அடையுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. அதுக்கேற்ற சூழ்நிலைகள் நம்மளுக்கு உருவாகும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு சின்ன வேலையில் இருப்போம், ஒரு குறுகிய சம்பளம் தான் வாங்கிட்டு இருப்போம். இந்த மந்திரத்தை பயன்படுத்தும் போது நாளடைவில் அந்த வேலை மாறும். அப்படி இல்லைன்னா உயர் பதவிகள் கிடைக்க ஆரம்பிக்கும், ஊதியங்கள் அதிகப்படுத்தும். இந்த மந்திரத்தோட வேலையே அதுதான். பல விதமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். கஷ்டங்களை விலக்கி விட்டுட்டு நம்மளால் என்ன விதமான சந்தோஷங்களை அனுபவிக்க முடியுமோ அத்தனை விதமான நன்மைகளும் நம்மக்கிட்ட வந்து சேரும். இந்த மந்திரம் வந்து ஒரு தேவதை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மந்திரம் யார் அதிபதினு கேட்டிங்கன்னா இந்திரன். இந்திரனுடைய மனைவியான இந்திராணி அவர்களுடைய மந்திரம் தான் இது. பொதுவாக தேவர்கள் அப்படின்னாலே கடவுள்களுக்கும் மனிதர்களுக்கும் இடைப்பட்டவர்கள். அவங்க கடவுள் வழியிலையும் வரமாட்டாங்க, மனிதர்கள் வழியிலையும் வரமாட்டாங்க. ஆனால் அவங்க நினச்சாங்கன்னா உருவ மாற்றம் அமைத்து பூமிக்கும் வர முடியும். விண்ணுலகத்தை ஆளக்கூடியவர்கள் தான் தேவர்கள். அந்த தேவரின் ராஜாவான இந்திரனுடைய மனைவி இந்திராணி, இவங்க வந்து ஒரு லக்ஷ்மி அம்சத்தை கொண்டவங்க. இவங்களோட மந்திரத்தை ஜபிக்கிறனால ஆண் பெண் வசியம் உண்டாகும். அது போக வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் நாளடைவில் நமக்கு வந்தடையும். இது பெருசாக உரு அப்படின்லாம் எதுவும் கிடையாது இந்த மந்திரத்துக்கு. இந்த மந்திரத்தை தினசரி நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு வரலாம். ஆனால் முக்கியமாக வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் சொல்கிறது மிக சிறப்பானது. இது எந்த மந்திரமாக இருந்தாலும் குறைஞ்சபட்சம் தொண்ணூறு நாட்கள் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கும். அதுக்கு நடுவுலேயே பலன்கள் சில பேருக்கு காட்ட ஆரம்பிக்கும். சில பேருக்கு காட்டலைன்னா என்ன இந்த மந்திரம் பலிக்கலையா, இந்த மந்திரம் வேலை செய்யலையான்ற சந்தேகத்தில் விட்டுறாதீங்க. எந்த ஒரு மந்திரத்தையுமே நம்ம தொடக்கூடாது. அப்படி தொட்டுட்டீங்க அப்படின்னா அதை விடக்கூடாது. அதை ரெகுலராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். குறைஞ்சபட்சம் தொண்ணூறு நாட்களாவது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லியிருக்கணும். சொல்லியிருக்கும் போது கண்டிப்பாக அதுக்கான மாற்றங்கள் உங்களுக்கு தெரிய வரும். குறுகிய காலத்திலே தெரிய வரும். இதுக்கு பெரிய காலங்கள்லாம் எடுக்கப்படாது இந்த மந்திரத்துக்கு. குறுகிய காலங்கள்லேயே அதுக்கான நன்மைகளை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வீடு வாங்குறதா இருக்கலாம், இல்லை ஒரு கார் வாங்குறதா இருக்கலாம், இல்லை பதவி உயர்வாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். பல விதமான நன்மைகளும் இந்த மந்திரத்தினால நன்மைகள் உண்டு. தயவு செய்து இந்த மந்திரத்தை சந்தேகத்திற்கு பேரில் சொல்லாமல் விட்டுறாதீங்க. அப்படி கொஞ்சம் தூரம் சொல்லிட்டு கொஞ்ச நாட்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறமும் கைவிடாதீங்க.
ஏன்னா மந்திர சாபம் அப்படின்றது இந்த மாதிரி விஷயங்களில் கூட ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு மந்திரத்தை சொல்லிவிட்டு அதை பாதியிலேயே விட்டுட்டு இன்னொரு மந்திரத்தை கண்டினியூ பண்ணுறதுன்றது அது அவ்வளோ நன்மைகள் கிடையாது. பல விதமான வைப்ரேஷன்ஸை நம்ம உடம்புல உருவாக்கி விட்டுரும். ஏன்னா இப்போ ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான வைப்ரேஷன் தான் நம்ம உடம்புல இருக்கும். அதை நீங்கள் பாதியிலேயே நிப்பாட்டிட்டு இன்னொரு மந்திரத்தை நீங்கள் சொல்லும் போது அதுக்கு எதிர்வினையாக செயல்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் பல பேர் வந்து நிறைய மந்திரங்கள் சொன்னாலும் அது செயல்படாத இருக்கிறதுக்கு காரணம் இதான். அது போக பல விதமான துன்பங்களும் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒரு மந்திரத்துக்கு உண்டான வைப்ரேஷன் தான் நம்ம பாடியில் இருக்கும். அதை திருப்பி எதிர் திசையில் நம்ம செயல்படுத்தும் போது அதுக்கான பலன்கள் நம்ம கிட்ட வந்து சேராது. ஆகவே ஒரு மந்திரத்தை எடுத்தீங்கன்னா அதை குறுகிய காலம் வரைக்குமாவது கட்டாயமாக சொல்லணும். குறைஞ்சபட்சம் மூணு மாதமாவது அது சொல்லணும். இதுதான் இந்த மந்திரத்தோட சிறப்பு. வெள்ளிக்கிழமையில சொல்கிறது மிகவும் சிறப்பு. மந்திரம் என்னன்றதை சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த மந்திரத்தை நான் பதிவிடுறேன். ஓம் கஜத்வஜாஹே வித்மஹே வஜ்ரஹஸ்தாய தீமகி தன்னோ இந்திராணி பிரஜோதயாத். இதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமை காலையில் நூற்றி எட்டும் ஈவினிங் நூற்றி எட்டும் சொல்கிறது மிக சிறப்பு. தினசரியும் சொல்லலாம், ஒன்றும் தவறில்லை. இந்த மந்திரத்தோட பலன்கள் ஆண் பெண் வசியம் உண்டாகும். சகல விதமான சௌபாக்கியங்களும் செல்வங்களும் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். அதை நல்ல வழியில் பயன்படுத்துங்க. நன்றி நண்பர்களே.